ஆன்மீகம் நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். சென்னிமலை வேலவன் சேனலில் இன்றைக்கான பதிவு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில் நிறைய சங்கடங்கள் இருக்கும். கணவனோடு கருத்து வேறுபாடு, குழந்தைகளோடு கருத்து வேறுபாடு, இந்த மாதிரி சங்கடங்கள் எல்லாம் இருக்கும்போது வீட்டில் செல்வ வளம் சேர்றது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக இருக்கிறது. இந்த சங்கடங்களை களைவது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாதந்தோறும் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி என்று விநாயகப் பெருமானுக்கு ஒரு குடம் தண்ணி ஊற்றி அருகம்பில் மாலை போட்டு ரெண்டு நெய் விளக்கு ஏற்றி சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக வைத்து விநாயகப் பெருமானுக்கு நம்ம சொல்லக்கூடிய ஸ்லோகம் பார்த்தீங்க அப்படின்னா, ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்தின் இலைவிரை போலும் எயிற்றினை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புத்தியில் வைத்து அடி போற்றுகின்றனே அப்படின்னு இந்த மந்திரத்தை சொல்லிட்டு வாங்க. தொடர்ந்து வருகின்ற மாதந்தோறும் வருகின்ற சங்கடகர சதுர்த்தி அன்றைக்கு விநாயகப் பெருமானை நாம் வழிபட்டு வந்தால் விநாயகப் பெருமான் நம் வாழ்க்கையில் உள்ள அத்தனை சங்கடங்களையும் களைந்து நம்மளுடைய வாழ்வில் முன்னேற்றத்தை தருவார். செல்வ வளம் பெருகும், தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும், லட்சுமி கடாட்சமும் நம்மளை வந்து சேரும். இந்த பதிவை பார்க்குற அனைவருக்கும் நல்லது நடக்கும்னு விநாயகப் பெருமான் திருவருளால் நான் வேண்டிக்கிறேங்க. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கங்க, லைக் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.